அனைவருக்கும் இறைவணக்கம். ஸோ நம்ம பார்ட் 2 பார்க்கலாம். பார்ட் 2ல் சுகமளிக்கும் ஜெப அறிக்கைகள் பாருங்கள். எல்லாமே வசனத்தின் மூலமாக தான் நம்ம அறிக்கை பண்ணுறோம். அதாவது உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வர உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் வசனம் கொடுத்துருக்கிறது. அந்த வசனத்தை சொல்லி தான் நம்ம அறிக்கை பண்ணுறோம். காலையில் படித்த அறிக்கை நிறைய பேர் ஹீல் ஆகியிருப்பாங்க. ஸோ அதே போல் நம்ம இன்றைக்கி செகண்ட் பார்ட்டு. ஸோ இது பார்த்திங்கன்னா, ஸோ மத்தேயு 12ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தின்படி, என்னுடைய வாய்ப்பகுதியில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிற்று. அடுத்தது பார்த்திங்கன்னா சங்கீதம் 22:15, என்னுடைய மேல் வாய்ப்பகுதியில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிற்று. அடுத்தது சங்கீதம் 71:23 படி, என்னுடைய உதட்டு பகுதியில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிற்று. சங்கீதம் 71:24 படி, என்னுடைய நாக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிற்று. சங்கீதம் 112:10 படி, என்னுடைய பற்கள் பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிற்று. சங்கீதம் 58:6 படி, என்னுடைய கடவாய் பற்கள் பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிற்று. அடுத்தது சங்கீதம் 5வது அதிகாரம் 9வது வசனத்தின்படி, என்னுடைய தொண்டை பகுதியில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிற்று. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய காய்ச்சல், நிறைய தொண்டை வலி, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் நாக்குல, அதற்கெல்லாம் இந்த வசனத்தை நீங்கள் கண்டினியூவாக ஒரு 10-20 தடவை இந்த வசனத்தையும் சொல்லி என்னுடைய தொண்டை பகுதி அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக விடுதலை, ரட்சிப்பு உண்டு, கண்டிப்பாக நம்ம ஹீல் ஆயிடுவோம். அதே போல் சங்கீதம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தின்படி, என்னுடைய தாடை பகுதியில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிற்று. அடுத்தது மல்கியா 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்தின்படி, என்னுடைய முகம் பகுதியில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிற்று. அடுத்தது பார்த்திங்கன்னா எசேக்கியேல் 16வது அதிகாரம் 11வது வசனத்தின்படி, என்னுடைய கழுத்து பகுதியில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிற்று. பாருங்கள், உண்மையிலேயே சொல்கிறேன், இது பார்ட் 2. இனி அடுத்த பார்ட்டு 3, பார்ட்டு 4, இப்படி நம்முடைய சரீரத்தில் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வர உள்ள எல்லா சரீர அவயங்களுக்கும் நம்ம வசனத்தை சொல்லி நம்ம ப்ரேயர் பண்ணலாம். வார்த்தை, அதாவது வார்த்தை எனக்குள்ள செயல்படுகிறது. உண்மையிலே சொல்கிறேன், நம்ம வாயின் வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அதன் நிமித்தம் நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் நம்முடைய சரீரத்தில் செயல்படுகிறது. பாருங்கள், நீதிமொழிகள் சொல்லியிருக்கிறது, சரீரத்தில் அதாவது ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்ம சரீரத்தில் உள்ள இல்லை என்ன பிரச்சனையாக இருந்தாலும் வாயின் வசனத்தை சொல்லி வாயின் வார்த்தையை வாயால் அறிக்கை பண்ணும்போது இயேசுப்பா பெரிய அற்புதத்தை செய்வார். நன்றி, நன்றி.